الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وقال نبينا وقال الله وقال الله تعالى في القران الكريم وما ارسلنا من قبلك من رسول الا نوحي اليه انه لا اله الا انا فاعبدون وقال نبينا صلى الله عليه وسلم ولا تدع قبرا مشرفا الا صبيته ألا وترى நிகரற்ற பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன் வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூல் உல்லாஹி சல்லு செல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் சகாபா மக்கள் மீதும் நம் எல்லோரின் மீதும் என்னும் உண்டாட்டுமாக அன்பிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே சமாதி வழிபாட்டை ஒழித்த சத்திய திரு குரான் என்பது எனக்கு தரப்பட்டிருக்கும் தலைப்பு கடந்த காலத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது தலையாய இருந்த ஒரு தலைப்பு தான் இந்த தலைப்பு இஸ்லாத் அசலாம் அவர்களில் இருந்து நபிகள் நாயகம் சல்லாஹூரேஸ்லம் அவர்கள் வரை எல்லோருமே இந்த தலைப்பை டச் பண்ணி தான் பேசியிருக்கிறார்கள் அப்படி மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் இந்த மாநாட்டில் இது என்பதால் எத்தனை மாநாடுகள் நடத்தினாலும் இந்த தலைப்பை நாம் பேசிக் கொண்டுதான் இருக்கிறோம் சில தலைப்புகள் மீண்டும் வரும்பொழுது ஏற்கனவே கேட்ட விஷயம் தானே என்ற ஒரு சடைவு நமக்கு வருவதை பார்க்கலாம் ஆனால் ஒரு அக்கிரமம் தொடர்ந்து இருக்குமானால் அந்த அக்கிரமத்தை ஒழிப்பதற்காக தொடர்ந்து அது பாடுபடத்தான் வேண்டும் ஒரு அநியாயம் எத்தனை தலை தூக்கினாலும் சரி அதை ஒழித்து கட்டியே தீர்வேன் என்று அதை மீண்டும் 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 சம்மட்டி கொடுத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்பேற்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த சமாதி வழிபாடு என்பது கபலிக்கப்பெற்ற சூரியன் இல்லா லா இலகி அன்னகுலாக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து தூதர்களும் ஆதம் இருந்து எல்லா நபிமார்களும் எல்லா தூதர்களும் எல்லா தூதர்களும் நாம் அறிவித்த விஷயம் என்ன என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது நான் தான் இறைவன் எனக்கு மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் இதற்காகத்தான் இந்த உலகத்தில் எல்லா தூதர்களும் வந்தார்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டாம் தரம் முதல் மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்ன என்னை தவிர யாரையும் இந்த வசனமே சமாதிகளை ஒழித்து கட்டக்கூடிய வசனம் தான் இது இதுக்குகள் சமாதி வழிபாடுகள் அல்லாஹ் கிடை வைக்கக்கூடிய அனைத்தையும் நொறுக்கி தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வசனத்தை ஒற்றை அறையில் அறிகிறான் அல்ல எல்லா தூதர்களும் இந்த உலகத்தில் எத்தனை தூதர்கள் வந்திருக்கிறார்கள் லட்சக்கணக்கான வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம் அனைத்து கடமை கட்டாய பிரச்சாரம் என்ன இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன அல்லாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது திருமறை குரானை தன் வழிகாட்டியாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடே நாம் நடத்துகிறோம் அல்ல சொல்றான் குரான் பல நூறு முறை இந்த வசனத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் பல நூறு முறை ரமலான் மாதம் வந்துவிட்டால் இந்த வசனத்தை கேட்காதவர்களே இருக்க முடியாது ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால் அந்த மாதத்தில் தான் திருமறை குரானை நாம் இறக்கிறோம் அப்படிங்கிறா எல்லோரும் ரமலானை சிறப்பில் கவனம் செலுத்துகிறோம் ஒழிய திருமறை குரானில் கவனம் செலுத்துவதில்லை திருமறை குரானை இறக்குவதற்கு ஒரு நல்ல மாதத்தை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படியானால் குரான் எவ்வளவு சிறந்தது என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும் நிறைய பேர் விளங்க மாட்டேங்கிறோம் ரமலான் என்பது வருடத்தில் ஒரு முறை வரும் ஓடி போயிடும் நாம் சாகும் வரை நம்மோடு இருக்கக்கூடிய ஒன்று திருமறை திருக்குறான் என்பது இது இறங்கியதால் தான் ரமலானுக்கே சிறப்பு என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள் ஒரு பீரோல் இருக்கு அதுல தங்கங்கள் வைரங்கள் வைடூரிய இருக்கு அது எப்படி சொல்லுவோம் இந்த பீரோ எவ்வளவு சிறப்பு தெரியுமா தங்கமும் வைரமும் வைடூரியும் இருக்கக்கூடிய பீரோ வீரக்கு தனி சிறப்பு கிடையாது அதில் தங்கம் இருப்பதால் சிறப்பு அதில் உயர்ந்த பொருள் இருப்பதால் சிறப்பு அது போல ரமணானுக்கு தனிச்சிறப்பு என்பது வைக்க இருக்கட்டும் திருமறை குரான் இறங்கி இருக்கிறது என்பதற்காக சாதாரண விஷயமா மிக முக்கியமாக நாம் எடுத்து கையாள வேண்டிய விஷயம் வச்சிருக்க வேண்டிய விஷயம் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நம்ம வைக்க வேண்டிய விஷயம் திருமறை குரான் சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த இணை வைத்தல் சிறுக்கு இதெல்லாம் நிறைய விஷயம் நீங்க விளங்கியிருப்பீங்க

கண்டவுடன் சுட உத்தரவு அப்படின்னு கண்ட உடன் சுட உத்தரவு கவர்மெண்ட் எச்சரிக்கை இந்த எச்சரிக்கையை பத்தாவது வாட்டி சொல்லிட்டா அதான் தடவை சொல்லிட்டான அப்புறம் அசால் இருப்பீங்களா பார்த்து பதில் அடிச்சு ஓடுறமே மனிதனுடைய எச்சரிக்கைக்கு ஒரு அரசின் எச்சரிக்கை ஆயிரம் முறை சொன்னாலும் பயப்படுகிறோம் படைத்த ரப்புல் எச்சரிக்கை திருமறை குரான் படைத்த ரப்புல் ஆலமின் சிறுக்கமத்தை எப்படி எச்சரிக்கிறான் பல்வேறு வசனங்கள் இருக்கு சுருக்கமா வச்சுக்கிடுங்க உமை யுஷிக்மில்லாஹி பக்தி ஹரம் அல்லாஹ் அலைகள் ஜென்னா யார் அல்லாஹுக்கு இடை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சோனத்தை ஹராமாக்கி விட்டான் அப்படிங்கிறான் அல்லாஹ் ஹராமாக்கி விடுறதுனா என்ன பன்றிக்கரி கிலோ அதை தின்பது ஹராம் அது சொர்க்கத்தை ஹராமாக்காது ஞாபகம் வச்சுக்கிறேன் ஒரு ஹராம் சொர்க்கத்தை ஹராம் ஆக்காது அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டால் சோரம் ஹலால் ஆகிவிடும் பன்றிக்கனி தின்பதாக இருந்தாலும் சரி குடிப்பதாக இருந்தாலும் எத்தனையோ ஹராமல் இருக்கின்றன அவைகளெல்லாம் சொர்க்கத்தை ஹராமாக்காது ஆனால் இணை வைத்தல் என்பது சொர்க்கத்தை ஹராமாக்கிவிடும் இந்த இணை வைத்தலை ஒரு சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் இந்த உலகத்தில் நபிகள் நாயம் சல்லாஹ் செல்லம் அவர்களை விட சிறந்த ஒரு மனிதர் இருக்கவே முடியாது நபிகள் பெருமானாருக்கு பிறகு நபிகள் பெருமான சிறப்பை அணு அளவு கூட யாரும் பெற முடியாது மாபெரும் சிறப்புரியர்கள் நபிகள் நான் எம் சொல்லாசலாம் அதற்கு ஏகப்பட்ட திருமறை புராணிலே ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன ஒரு வசனத்தை சொல்கிறேன் உமை யுதேன் ரசூல் ஃபகதா தா அல்லாஹ அல்லாஹ் இதை விட ஒரு உச்சகட்ட வேண்டியதில்லை நபிகள் பெருமானார் சிறந்தவர்கள் என்பதற்கு இதை விட பிரம்மாதமான ஒரு வார்த்தை தேவையில்லை உமை யுதேன் ரசூல் பஹதா தா யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படிங்கிறான் அல்லாஹ் இந்த கேரண்டி இந்த உத்தரவாதம் அபுபக்கர் சித்திக்கு கூட கிடையாது சகாபாக்களுக்கு கிடையாது சகாபாக்களுக்கே கிடையாது என்றால் அவுளியாக்கள் எம்மாத்திரம் சேகுமார்கள் யாரு பெரியவங்க எம்மாத்திரம் அபுபக்கர் சித்தி கூட சிறப்பு கிடையாது இந்த சிறப்பு யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லா கட்டுப்பட்டு விட்டார் அபுபக்க சித்தி கட்டுப்பட்டா அல்லாவு கட்டுப்பட்டு ஆவாது சஹாபாக்கள் கட்டுப்பட்டு விட்டால் அல்லாவு கட்டுப்பட்டு ஆவாது அவுலியாக்கள் கட்டுப்பட்டால் அல்லாவு கட்டுப்பட்டதா ஆகாது முஹீத்தின் சொல்லை கேட்டால் அல்லாஹ் சொல்லை கேட்டதா ஆகாது நபிகள் பெருமானார் சொல்லை கேட்டால் அந்த வசனத்தை பாருங்க இந்த தூதருக்கு இந்த முகம நபிக்கு ஒருவன் கட்டுப்பட்டு விட்டால் அவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு விட்டான் இது ஒரு வசனம் இதை மனசுல ஆழமா உள்ளத்துல வைங்க

நான் என்னுடைய வணக்க வழிமுறைகள் எனது தொழுகையும் என்னுடைய வணக்க வழிபாடுகளும் எனது வாழ்வும் எனது சாவும் அல்லாவுக்காக என்று சொல் அப்படிதான் சொல்லணுமா சொன்னாங்களா என்னுடைய தொழுகையும் என் வணக்க வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய சாவும் ரப்புல் ஆரம்பிக்கு இதுக்கு என்ன அர்த்தம் உள்ளடையோ புறாய் கேட்க வருகிறேன் ஹதீசை கேட்க வருகிறேன் என்ற நோக்க அல்லாஹ்வுக்காக வருகிறேன் அல்லாஹ்வுக்காக வருகிறேன் விட்டால் அது அமலாகிவிடும் யாசிச்சிக்கிடுங்க சும்மா கிடையாது என்னுடைய தொழுகையும் என்னுடைய வணக்க முறைகளும் என்னுடைய வாழ்வும் சாவும் என்னுடைய ஒவ்வொரு மூச்சும் என் மனைவி மக்களுக் கிடையாது என் முன்னாடி கிடையாது என் புருஷனுக்கு கிடையாது என்ன பெற்ற பெற்றவனும் கிடையாது அல்லாவுக்காக வேற யாராவது சின்னா வருமா வேற யாருக்காக அமல் செய்ய முடியுமா யார் ஒரு கூட்டத்திற்கு வருவதாக இருந்தாலும் ஒரு மாநாட்டிற்கு வருவதாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு எட்டி எடுத்து பிரச்சாரத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த பிரச்சாரத்திற்கு வருவதாக இருந்தாலும் அல்லாவுக்காக எப்படி சொல்றான் பாருங்க அல்லாஹ் அப்படி இருந்தால்தான் நீ இந்த நபியை ஒத்துக்கொண்டதாக அர்த்தம் ஒரு வசனம் பாருங்க யா ஐயோ நபியோ ஹஸ்புக் அல்லாஹ் மன்னித்தபா கவின் ரூமினி அருமையான வசனம் இது யா ஐயோ நபியோ ஹஸ்புக் அல்லாஹ் மன்னித்தபா கவின் ரூமினி நபியே உமக்கும் உன்னை பின்பற்றிய முஸ்லிம்களுக்கும் வெத்து முஸ்லிம் அல்ல வெத்து முஸ்லிம் அல்ல தான் ஒரு முஸ்லிம் சொல்றான் அவன் கிடையாது உமக்கும் உன்னை பின்பற்றிய முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல் வார்த்தை வழங்குது அவங்களுக்கு அடே அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்ல வேண்டுவதற்கு ஒரு தகுதி உண்டு தராணி உண்டு எல்லாருமே எனக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட முடியாது நான் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்ல வேண்டுமானால் நான் நபியை பின்பற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் நபியை பின்பற்றிக் கொண்டுதான் நான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லணும் அல்லாவுக்கா ஒரு அமலை செய்துவிட்டுதான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லணும் நபியை பின்பற்றாமல் அல்லாஹ் போதுமானவன் அவனை வேற ஒரு அயோக்கிய யாரு கிடையாது உங்களுக்கு தெரிந்து நீங்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஒரு என்ன செய்யறான் சரியான கிக்கு போதை அடிச்சிட்டு ஒரு பாய் ஒரு அப்துல் காதர் சரியான போதை கிக்கு ஏத்துட்டு பள்ளிவாசல்ல ஒரு ஏதோ மைக்க களம் அன்றான் திருடுறான் என்ன செய்வோம் அவன் பாயினே வச்சுக்கிட்டு அப்துல் காதர் தான் குடிக்கிறான் அப்துல் காதர் திருடிட்டு போறான் மைக்க நம்ம பத்து பேர் ஓடி போய் மிதி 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 அவன் அவன் என்ன செய்யறான் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்படிங்கிறான் மிதிரராசா அல்லாஹ் போது திருட்டு போயல குடியாரு ஏன் அப்படி அல்லாஹ் அல்லா போதுமானவன் சொல்வதற்கு தகுதி கிடையாது அவன் அந்த தராணி கிடையாது ஏன்னா உள்ளக்குள்ள ஹராம ஏத்திருக்கான் திருட்டு ஒரு ஹராம கைய விட்டுற வேலை செஞ்சிருக்கான் அதே நீ அல்லாஹ் போதுமானவன் என்றால் ஒன்னிடத்துல எப்படி அயோக்கியத்துல வரும் உன்னிடத்துல எப்படி பிராடு வரும் ஒன்று எப்படி மோசடி வரும் ஒன்று எப்படி அகம்பா வரும் ஒன்று எப்படி திமிர் வரும் அத்தனையும் உள்ளடக்கம் எல்லா தவறுகளும் உள்ளடக்கக்கூடிய வாசகம் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று நான் சொன்னால் நான் நபியை பின்பற்றி இருக்க வேண்டும் நான் நபியை பின்பற்றினால் தான் அல்லா போதுமானவன் என்று சொல்ல முடியும் எப்படிப்பட்ட வசனம் பார்த்தீங்களா எப்படி அல்லாஹ் குரான் சொல்றான் பாத்தியலா இப்போ அடுத்து வாங்க ரபியை பின்பற்றியாச்சா நபியை பின்பற்றினால்தான் அல்லாஹ் போதுமான என்று சொல்ல தகுதி உள்ளவன் நபியை பின்பற்றினால்தான் என்னுடைய வணக்கம் என்னுடைய தொழுகை என்னுடைய வாழ்வு என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாவுக்கா என்று சொல்வதற்கு தகுதி உள்ளவன் எந்த அளவுக்கு நபியை பின்பற்றுவது முக்கியத்துவம் தெரியுமா சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்தில் நபிகள் நாயம் செல்லாசர் அவர்கள் மீது அளவு கடந்த உயிர் பற்று வைத்தவர்கள் நபிகள் மீது ஒரு சின்ன காயம் ஏற்படாமல் இருக்க தன் உயிர் தான் பணையம் என்றால் கொடுத்தவர்கள் சஹாபாக்கள் ரசூ இல்லாமல் தூசி ஒன்று கூடாது என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்ற கொள்கை உடையவர்கள் சகாபா பெருமாக்கள் அவ்வளவு ஆர்வமாக நபிகள் பெருமாள் உயிர் வைத்த சஹாபாக்களுக்கு சொல்றான் அல்ல வளவுலா பதில் அலைக்கு வர மூ லத்த பாத்துகம் இந்த வசனத்தை பாருங்க உங்க அஜர்தி மாற்ற போய் கேளுங்க ஆலிம் சா கிட்ட உங்கள் ஊரில் உங்கள் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தரிஜுமுத்துல் குரான் குரான் ஒளிபெர்ப்பு எடுங்க இந்த வசனத்துக்கு அர்த்தம் பாருங்க வரவுலா ஃபதுலுல்லாஹ் அலைக்கு வரஹமதுஹு லத்தபா துஹமூர் ஷைத்தான் அல்லாவுடைய கருணை உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் யாருன் மீது சஹாபாக்கா சொல்றான்லா அல்லாஹுடைய கருணையும் அவனுடைய அருளும் கிருபையும் உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிறாளாம் அர்த்தம் புரியுதா உங்களுக்கு அதாவது நபிகள் பெருமானாரை பின்பற்றுகிறோம் என்று வந்துவிட்டால் அல்லாவுடைய கருணையில் இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய கிருமையில் இருக்கிறோம் இல்லை என்று சொன்னால் ஷைத்தானை பின்பற்ற போயிருப்பீங்க எப்ப நபி வழிய ஒரு விட்டானா குரான விட்டுட்டானா ஷைத்தான் தான் வச்சுக்கிடுங்க அதற்கு ஒரு வசனத்தை நான் சொல்றேன் பாருங்க இன்னொரு வசனத்தை நபா அல்லது ஆத்தை நாகோ ஆயாத்தினா

அவர்களை பற்றி இந்த மக்களுக்கு சொல் பல ஆயத்துக்களை நாம் அவனுக்கு கொடுத்திருந்தோம் நிறைய பல அத்தாட்சிகளை தெரிஞ்சிருக்கான் பல சான்றுகளை பல உண்மைகளை பல குரான் பல வசனங்களை தெரிஞ்சிருக்கிறான் தெரிஞ்சு என்ன செய்ய அந்த அல்லாவுடைய வசனத்திலிருந்து அவன் நழுவினான் அல்லாவுடைய வசனம் அவனுக்கு கிடைச்சா பத்தாது இப்போ வந்திருக்கோம் பல புராண வசனத்தை கேட்குறோம் பல ஹதீசனை நீங்கள் கேட்குறீங்க கேட்டா பத்தாது அதிலிருந்து கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் அழுத்தமாக இருக்க வேண்டும் வைராக்கியமாக இருக்க வேண்டும் அல்லாஹோட வசனத்தை நாம் கொடுத்திருந்தோம் என்னுடைய வசனத்தை நான் கொடுத்திருந்தேன் அதிலிருந்து அவன் நழுவினான் ஃப ஷைத்தான் ஷைத்தான் அவனை தொடர்ந்தான் ஃப கானமுட அலகாவின் போனான் குரான் வசனம் இது பச்சையே குரான்ல இப்படி இருக்கு நானே இருக்கேன் அல்லாஹோட வசனத்தை ஏற்றிட்டு செயல்படாம குரான் வசனத்திலிருந்து நடுவிறேன் திரு குரானை விட்டு விடுகிறேன் நபிகள் பெருமானை விட்டு விடுகிறேன் ஷைத்தான் என்னை தொடர்வான் அல்லாஹா பார்த்தான் ஷெயித்தான் உங்களை தொடர்ந்தாலும் சரி ஷெயித்தானை நீங்கள் தொடர்ந்தாலும் சரி அதாவது ஷெயித்தான் நம்மை பின்பற்றினாலும் நாம் ஷைத்தானை பின்பற்றினாலும் நஷ்டம் நவக்கித்தான் நம்ம மேல பண்ணி மோனா என்ன பண்ணி மேல நம்ப புரியுதா எப்படி சொல்றாள் அவனை போனான் எந்த இடத்திலும் விட்டு விடாதீர்கள் வசனங்களை விட்டுவிடாதீர்கள் அதை அழுத்தமாக ஆழமாக பதிவாக பிடித்துக் கொள்ளுங்கள் இப்பேற்பட்ட மார்க்கத்தை உயிர் மூச்செல்லாம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் நம்பிகள் நாயகம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் ஏகத்துவத்தை உச்சி முதல் உள்ளங்கால் வரை துடிக்க துடிக்க பேசினார்கள் இப்ராஹிம் வரைசலா அவர்கள் என்ன ஒரு பேச்சு என்ன ஒரு பிரச்சாரம் என்ன ஒரு எழுச்சி எப்படி ஒரு பேச்சு இருந்திருக்கும் துணி மிக்கவரு நெஞ்சுருவி மிக்கவரு இப்ராஹிம் அரை இஸ்லாப் லட்சக்கணக்கான மக்களுக்கு ஏற்கமில்ல இத்தனை பேர்களுக்கு சமம் இப்ராகிம் இதுக்கு மேல இன்ன இப்ராஹிம கார உம்மத்தனுங்கிறான் அல்ல இன்ன இப்ராஹிம கார உம்மத்தன் இப்ராஹிம் பெரும் சமுதாயமாக இருந்தார் லட்சக்கணக்கான மக்களுக்கு சமம் அந்த தனிநபர் அப்படிங்கிற அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஏகத்துவத்தை பேசி சமாதி வழிபாட ஒழிச்சு சிரிக்க ஒழிச்சு அல்லாஹை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி தந்தையை பார்த்து சொல்லுகிறார் யா அபத்தி லா தாபதி ஷைத்தான் என்ன வாசன் தெரியுமா இரு இபுராய் நபிதா வாபா பார்த்து என்ன சொல்றாரு ஏன் அபத்தி லா தாபதி ஷைத்தான் ஷைத்தானை வணங்காதீர்கள் என்றார் என்ன அர்த்ததுக்கு

நடக்கிற ஹாலுக்கு நடந்து வரும் என்னப்பா ஓகளை கூப்பிட இஸ்மாயில் வாங்க நடந்து என்னன்னு கேப்பியே பார்க்குற கண் இருக்கு நடக்கிற ஹால் இருக்கு நீ கூப்பிடுறீங்க முகேதி அவர் நடக்கிற ஹால் இருக்கா இல்ல இல்லை அதாவது செத்து மண்ணோடு மண்ணாக போனாலும் போய் கூப்பிடாதேங்கிற ஆள் விஷயம் உயிரோடு இருந்தா கூப்பிடு வுளியாக்கள் உயிரோடு தானே இருக்காங்க உயிரோட தூக்கிட்டு நடக்குனீங்க கொலை பாவமிலடா கொலை செய்ய போகமுள்ள இது கொலகார படுபாவிகா என்ன அக்கிரமமான பேச்சு கொஞ்சமா யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா பொழுதோ சுரைக்கா கும கீது ஃபலா தூந்துடும் சவால் விட அல்லாங்கிறான் அல்லாஹ் சொல்றான் சவால் விடுங்கள் எப்படி சவால் விடுறது நான் இப்ப சவால் விடுறேன் இந்த திருக்குறான் மாநாடு சார்பாக குறிப்பாக தமிழ்நாட்டை மட்டும் வச்சுக்குவோம் லோக்கல் அது உலகம் இல்லாத வச்சுக்கலாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆளியாக்களும் மொகைந்த முகாஜி உட்பட ஹெட் ஆஃப் தி டிபார்ட்மெண்ட் ஆவுளியா மஹைந்தி பெரிய பெரிய அவுலியா நாகூர் தர்கா பக்கத்துல லோக்கல் சின்ன சின்ன திருச்சில எல்லா இத்தனை பேர்களுக்கும் ஒரு சவால் அவங்களுக்கு ஆள் கேட்காது ஏன் அவங்களை தூக்கி பிடிச்சிருக்கான்னு அவங்களுக்கு சவால் அவங்களுக்கு நம்ம சொல்ல சவால் கேட்க போது அவங்களுக்கு கூத்து பண்றவன் எல்லாத்து நானு இருக்கோம் இந்த உலக எல்லா நதீர்ஷா கும்பிடு அஜ்மீரை கும்பிடு இப்ராஹிம் ஷா கும்பிடு எல்லாத்தையும் கும்பிடு அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும் பார்க்கலாம் என்று சவாலோட விடுங்கள் ரசூலாக சொல்றேன் இப்ப நம்ம அதை கேட்குறோம் சூழ்ச்சி என்ன புரியுதா முஹிந்து அபுகா ஜெயலாலானி உதாரணமா அல்லாஹ் குரானில் சொல்றான் وما يستوي الاعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء والاموات குருடர்களும் பார்வையுடையர்களும் ஒன்றல்ல அல்லாஹ் சொல்றான் இதுல பேராச்சு இது என்ன முக்கியமான பாயிண்டா இது ஏன் இதை சொல்றான்ல அடே குருடும் பார்வை ஒண்ணு கிடையாது யாருக்கு தெரியாது குருடாக இருப்பவனும் பார்வை ஒண்ணு இல்லைன்னு தெரியுமே ஏன் இதை சொல்றான்ல உனக்கு தெரியும்ல குருடும் பார்வையும் ஒண்ணு இல்லை வல துருமாச்சோழ நூர் இருளும் வெளிச்சமும் ஒன்றல்ல இருட்டும் பகரு ஒன்னு கிடையாது இரவும் பகரு ஒண்ணும் கிடையாது வல நில்லுவலர் ஹரும் குளிர்ச்சியும் வெப்பமும் ஒன்றல்ல அல்ல ரெண்டும் வேற எல்லாருக்கும் தெரியும் ஏன் அல்லா இதை சொல்றான் நீ தெரிஞ்சு வச்சிருக்கீல்ல இப்போ தெரிஞ்சுக்க ஓம் அயஸ்த விளகையா உள்ள அம்மாவார் செத்தவனும் உயிரோடு ஒன்று அல்ல எதுவும் சொல்றான் எதுவும் பாயிண்ட்டாங்க குருளும் பாரு ஒன்று அல்ல கிடையாது நம்ம விளங்கி வச்சா அல்ல சொல்லாது விளங்கி வச்சிருக்கீங்களா இருளும் ஒன்று அல்ல விளங்கி வச்சிருக்கீங்கள அல்ல ஏத்தவன் சொல்லிட்டு உமா இஸ்ஸவில் அஹயா வரல முவாத் செத்தவர்களும் உயிரோடு இருப்பவர்கள் ஒன்றல்ல அல்ல அப்படிங்கற அல்ல அவங்களே போய் ஏன் கேக்குற அவங்களே போய் ஏன் கேக்குற செத்த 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 தான முஹித் உயிரோடு இருக்கறங்கறியா உயிரோட சூழ்ச்சி செய்ய சொல்லு என்ன சூழ்ச்சி இத்தனை அவுரியாக்களும் சேர்ந்து கொண்டு சமாளில கிடக்காங்களா கபுறல அத்தனை வேர்களும் சேர்ந்து கொண்டு எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும் அதாவது என்ன நாசமாக்கட்டும் பார்க்கலாம் அப்படி சொல்றோம் சவால் எங்க திருக்குறான் மாநாட்டை நாசமாக்கட்டும் கட்டும் பார்க்கலாம் முடிஞ்சபர் எங்களை அழிக்கட்டும் பார்க்கலாம் சும்மா க்யூதி நிபராத்துந்தரும் லேட் பண்ணாதீங்க இப்பவே செய்யுங்க என்ன ஒரு சவால் இது என்ன ஒரு கேள்வி இது என்ன எப்படி கேட்கிறான் பாருங்க அல்லா நபிகள் நாயம் சல்லா அலி சொல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட சிறுக்கு இந்த கபூரி விஷயங்கள்லாம் சொல்லி அதுல எவ்வளவு குழப்பம் பண்ணா என்ன ஆர்குமெண்ட் பண்ணா தர்க்க அதெல்லாம் பண்ற டயம் கிடையாது ஷார்ட்டா முடிச்சிடறேன் நபிகள் நாயம் சல்லா அலி சொல்லம் அவர்கள் எவ்வளவு சிறப்பு மிக்க சில வசனத்தில் சொன்னேன் அவர்களுடைய மரணம் மாத்த சூழல்லாம் ரசூல்லா மரணித்து விட்டார்கள் ரசூல்லா மரணித்து விட்டால் சகாபாக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா கொதித்தெழுந்து விட்டார்கள் அந்த நேரத்தில் அபூபக்க সিদ্দিক என்ன சொல்றாங்க நீ கபரை கட்டிட்டள உரே நீ சமாதி கட்டின உரே ரசூல்லாஹோட உடல் கிடக்குது இந்த முஹைது உடல் இல்ல மண்ணோட மண்ணாய் மக்கி போய் கிடக்கும் ரசூல்லாஹோட உடல் கிடக்குது மஹ்யது அந்த இடத்துல சொல்றாரு அபூபக்க সিদ্দিক எல்லாம் அவர் மன் கான் யஅபுது முஹம்மதன் ஃபைன்ன இந்த முகமதை நீங்கள் வணங்கினால் முகமத் மரையுது விட்டார் ஜாக்கிரதை மங்கர் யாபுதுல்லாஹ ஹதா ஃபின்னல்ல ஹையுல்லாஹை மௌத் அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்கினால் அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான் உஷார் அப்படி படுத்துறார் ரசூல்லாவுடைய மையத்தை ஒணும் முடியல பாடி கிடக்குதே அந்த நேரத்தில் ரசூலுல்லா உயிரோடு இருப்பான்னு சொல்றாங்க இல்ல சஹாபாக்கள் கொந்தளிச்சு போய் நிக்காங்க இல்ல மய்யத்தாய் கிடக்குற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நான் உயிரோட வந்துட்டேன் நான் மூத்தாதான் ஆனால் குழம்புக்காதையே திருப்பி போறேன் குழம்பா பா சாகணும் நடக்கலையே மௌத் மூத்து தான் அவுட்டு அவுட்டு தான் நபிகள் வெறுமா பாடி பாடியை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியலையே வெறும் இந்த சை இந்த சமாதி எக்கடி நீ ஆடுவனோம் அதுல போய் என்ன முத்தம் அதுல என்ன கூத்து ஓரா தத கபரம் முஸ்லீமன் இல்லா சவேத்தஹு உயரமா இருக்கக்கூடிய சமாதியை தரைவட்டமாக்கு என்றார்கள் நபிகள்னு ஆக்கு உடச்சி அறி உடச்சி உனக்கு உடச்செரிய பயமா இருக்கா

விலகாம சொல்றாங்க அதை ஏற்கனவே சொல்லிட்டீங்க ஒரு பத்து பேர் வர்றாரு என்ன பார்த்து அஸ்லாம் அலைக்கும் அவர் சொல்றாரு நான் அலைக்கும் சலாம் அப்புறம் ஒரு பத்து பேர் அஸ்லாம் அலைக்கும் வரைக்கும் சலாம் இப்படி கடைசி எனக்கு ஒரே வலைக்கு சலாம் சொல்றேன் உனக்கு இல்லையா புதுசா வர்றான் அவனுக்கு அதை ஆச்சுக்கிறது தெரிஞ்சிருந்தா அசால்ட்டா இருக்காதீங்க எத்தனை முறை தெரிந்தாலும் எத்தனை முறை சொன்னாலும் எச்சரிக்கை எச்சரிக்கை தான் திருமறை குரான் அப்படி பல வசனங்கள் ஒரே மாதிரியான வசனங்கள் வந்திருக்கு என்பதை கவனத்தில் கொண்டு எல்லாரும் அல்லாஹிடத்தில் கையேந்து அந்த கூட்டம் வந்திருக்கு உலகான கூட்டம் கடுமையான கூட்டம் வந்திருக்கு இதா ஜா நசுருல்லா அதுவும் குரான்ல தான் இருக்கு இதா ஜா நசுருல்லாஹி வல் பத்தஹ் வரை தன்னாஸ யதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா அல்லாஹு அக்பர் சுபஹானல்லாஹ் அல்லாவுடைய உதவி வருமானால் மக்கள் கூட்டமாக சத்தியத்திற்கு வருவார்கள் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு என்பது எங்களுக்கு பெருமை கிடையாது பெருமை அல்லாவிற்கு இதனால் சில பேருக்கு பொறாமை வரும் அழுது சாவட்டும் நமக்கு என்ன பத்தி பொறாமை வரத்தான் செய்யும் உன்னுடைய பொறாமை உன்னிடத்தில் எங்களுக்கு பெருமை வேண்டாம் அல்ல எல்லா போலும் உனக்கு உனக்காக தொழுகை உனக்காக வணக்கம் வாழும் அனைத்தும் உனக்காக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் அலமது இல்லா இரம்பு